உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், சூப்பரான ஒரு ஸ்வீட் பைனாப்பிளில் வச்சு நம்ம செய்கிறோம். அதாவது அன்னாசி பழத்தில் ஒரு அருமையான கேசரி செய்கிறோம். அதை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேசரி செய்கிறதுக்கு நம்ம ஒரு நல்ல பழுத்த அன்னாசி பழம், நல்ல அன்னாசி பழமாக பழுத்த இந்த மாதிரி நல்லா இருக்கணும். அது அந்த புளிப்பு இனிப்பெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பழம் எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு பழம் அதுக்கு தேவைப்படும். ஒரு பழம் எடுத்துங்க. இந்த கேசரி செய்கிறதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் ஒரு இரநூறு கிராம் ரவா, நல்லா வறுத்த ரவாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ரவாவாக இந்த மாதிரி எடுத்துங்க. இரநூறு கிராம் எடுத்துங்க, அது ஒரு டம்ளர். அதே போல் சர்க்கரை, அதாவது இரநூத்தம்பது கிராம், அதை விட கொஞ்சம் பெரிய டம்ளரில் எடுத்துக்கணும். அதாவது கால் கிலோ சர்க்கரை எடுத்துக்கோங்க. கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறோம். இதுக்கு நெய் வந்து ஒரு கால் லிட்டர் நெய் வேணும். நிறைய நெய்யிலேயே இது வந்து வேகணும். அதனால் நெய் கால் லிட்டர் எடுத்துங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்குவோம். முந்திரி பருப்பு நல்ல பருப்பாக வாங்கி எடுத்துங்க. இப்போ இந்த அன்னாசி பழத்தை இந்த மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அது உள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சுரல் சுரலாக இருக்கும். அந்த பூ மாதிரி இருக்கிறத வந்து நம்ம செதுக்கி விட்றணும். அப்படியே வந்து அப்படியே செதுக்கி மேலே பழத்தை சுத்தமாக வெட்டி எரிஞ்சிடாமல் நைஸாக அந்த தோலை அப்படியே நைஸாக அது மாதிரி செதுக்கி விடுங்க. இந்த மாதிரி அதை செதுக்கி விடணும். நல்லா சீவி அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த பிளால் பிளாலாக இருக்கக்கூடிய அந்த செதில் செதிலாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், அதுக்குள்ளே பூச்சியெல்லாம் இருக்கும். அதை பார்த்து கவனமாக அதை சுத்தம் பண்ணணும். இதை இந்த மாதிரி சுத்தம் பண்ண பிறகு அது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூவோட அந்த அந்த அன்னாசி பூவோட அந்த கருப்பாலாம் இருக்கக்கூடிய அதெல்லாம் இருக்கும். இந்த அடிப்பகுதியை வெட்டி விட்டுட்டு இதை வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டு வெட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த கருப்பாக இருக்கிறத இந்த மாதிரி கத்தியால் நீள் வாக்கில் வெட்டி இப்படி இது மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா அதில் இருக்க அந்த கருப்பெல்லாம் போயிடும். அப்படி அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீல் வீலாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்குங்க. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிங்கன்னா இந்த கருப்பெல்லாம் கரெக்டாக அந்த உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிடணும். வெட்டி இதில் வந்து அந்த கருப்பாக இருக்கிறத எடுக்கிறதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் ஒரு கத்தி இருக்கும். அதை வச்சு சீவினிங்கனாலும் அது வந்துடும். இந்த மாதிரி அந்த ஓரத்தில் அந்த கருப்பு இருக்கிறத மட்டும் இப்படி வி டைப்பில் வெட்டி எடுத்து விட்ருங்க.
இந்த மாதிரி வெட்டி எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பாக இருக்கிறத அந்த பூவோட கருப்பை நம்ம எடுத்துடலாம். இப்போ நமக்கு சுத்தமாக இருக்குது. இதை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கணும். ஏன்னா நம்ம அன்னாசி பழத்தை வந்து கேசரி பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பீஸாக அதை இது மாதிரி வெட்டிங்க. நீள் வாக்கில் வெட்டி அதை குறுக்க இப்படி வெட்டினீங்கன்னா சின்ன சின்ன துண்டாக வந்துடும். ரொம்ப முரட்டு பெருசு பெருசாக போட்டிங்கன்னா இந்த அரைச்சி ஜூஸ் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதோட அந்த ஜூஸு சரியாக நமக்கு கிடைக்காது, திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டில் எல்லாத்தையும் சின்னதாக வெட்டி எடுத்து வச்ச பிறகு இந்த மாதிரி க்யூப்ஸாக இருக்கணும். நல்லா அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த பழம் நல்லா இனிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கேசரி நல்லா வரும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஜூஸ் அடிக்கக்கூடிய ஜாரில் இந்த வெட்டின அன்னாசி பழத்தை எடுத்து சேர்த்துங்க. வெட்டின அன்னாசி பழத்தை எடுத்து போட்டுருங்க. அதில் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸாக வரணும். நமக்கு நமக்கு கேசரிக்கு கொஞ்சம் தண்ணியும் வேணும். அதனால் நம்ம இதை என்ன செய்யணும்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து ஜூஸாக அடிக்கணும். இப்போது ஜூஸாக நல்லா பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணிடணும். அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மிக்சி ஜாரை நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துடணும். நுர வர்ற அளவுக்கு அடித்து எடுத்துடணும். பார்த்திங்கன்னா அப்போ சுத்தமாக அதில் திப்பி திப்பியெல்லாம் இருக்காது, கட்டி கட்டியெல்லாம் இருக்காது. அதை இப்போ நம்ம ஜூஸ் அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம சல்லடையில் அந்த ஜூஸ் வடிகட்டியில் வச்சு சுத்தமாக வடிகட்டிக்குங்க. இந்த சக்கையெல்லாம் மேலே இருக்க சக்கையெல்லாம் அதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒதுங்கிடும். இந்த மாதிரி அதை நல்லா வடிகட்டிடுங்க. நம்ம அதை சொன்ன மாதிரி நல்லா அதை வந்து நல்லா மிக்சியில் கொடுத்து ஜூஸாக அடிக்கும்போது நல்லா நுரையாக இருக்கும். நல்லா நுரை வரும். அந்த அளவுக்கு அது ஜூஸாக தண்ணியை அடித்து எடுக்கணும். அதை அப்படி அடித்து எடுத்தால் தான் நமக்கு கேசரிக்கு அந்த டேஸ்ட்டோடு வரும். இப்போ அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பூனை வச்சு அழுத்தி விட்டோம்னா, கிளறி விட்டோம்னா சுத்தமாக அந்த ஜூஸெல்லாம் வடித்து சக்கை மட்டும் மேலாக்க தங்கியிருக்கும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுங்க. இதை ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாயை, உங்களுக்கு கேசரி கிண்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் உங்களுக்கு ஒரு ஐம்பது எம்எல் நெய் விட்டுருங்க. ஐம்பது எம்எல் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டு இந்த நெய்யில் வந்து முதல்ல முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்து வைக்கணும். இப்போ அதுக்கு முந்திரி பருப்பு போட்டு வறுக்கிறோம். இந்த முந்திரி பருப்பு நல்லா வறுக்கும்போது அப்படியே நல்லா ஃப்ளேவராக வாசம் கம கமன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேசரியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட திராட்சை போட்டுங்க. ஒரு பத்து கிராம் திராட்சையை போட்டு, உலர் திராட்சை, நான் திராட்சை சேர்த்துக்கிறேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க. இந்த மாதிரி திராட்சையும் போட்டு நல்லா அந்த நெய்யிலேயே வறுக்கணும். அது நல்லா உப்பி நல்லா நிறம் மாதிரி பொன் நிறமாக வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு அது வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுருங்க.
இதெல்லாம் நம்ம வறுத்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுக்கணும். ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சோன்னா அதில் மீதம் நெய் இருக்கும். அந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவாவை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா அந்த நெய்யில் நல்லா வறுத்து விடுங்க. நீங்கள் அந்த ரவா வந்து வறுக்கும்போது அந்த வாசம் வரணும், அந்த அளவுக்கு இது வறுபடணும். இந்த நெய்யெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டு இந்த ரவா நல்லா வறுபட்டுடும். அப்போ வந்து உங்களுக்கு கட்டி பிடிக்காது. அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்த பிறகு நீங்கள் அந்த ஜூஸை ஊற்றி கிண்டிங்கன்னா கட்டி பிடிக்காது. இப்போ நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அன்னாசி பழ ஜூஸை அப்படியே சேர்த்துக்கிறோம். அந்த ஜூஸ்லேயே தான் அது வேகணும். இதுக்கு நம்ம கொஞ்சம் ரவா வேகணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது மேலே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரவா கொஞ்சம் கூட கட்டிப்படாமல், உங்களுக்கு ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறதுனால அது அப்படியே கட்டிப்படாமல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூஸோடு மிக்ஸ் ஆகி நின்றுடும். மிக்ஸ் ஆகி அப்படியே நல்லா இது கொதித்து வெந்து வரணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடிப்பிடிச்சிக்கும், தீஞ்சு போயிடும், கருப்பு கருப்பாக வந்துடும். அதனால் நம்ம கைவிடாமல் கிளறணும். இப்போ நம்ம இந்த நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஏலக்காய் நான் போட்டுக்கிறேன். அதில் ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காயை நல்லா நச்சு போட்டுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுடரும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடரும் போட்டு இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். திக்காக வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கால் கிலோ சர்க்கரையை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்திங்கன்னா மறுபடியும் அது நீத்து தண்ணியாக வரும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நீத்தி தண்ணியாக வரும். அப்போ இந்த ரவாவோடு சேர்ந்து நல்லா உள்ளே அந்த ரவாலாம் அந்த ஜூஸு சர்க்கரையெல்லாம் உள்ளே இழுத்து நல்லா அந்த சர்க்கரை பாகுலையும் அந்த ஜூஸ்லையுமே வேகணும். இப்போ இது மேலே நல்லா டேஸ்ட் வரணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு சிட்டிக்கை உப்பை தூவி விட்ருங்க. தூவி விட்டு இந்த பதத்துக்கு தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா திக்காக வரும். திக்காக வரும்போது நெய் அப்படியே ஊற்றுங்க. இது மேலே ஒரு ஐம்பது எம்எல் நெய்யை திரும்ப ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நெய்யில் அப்படியே நல்லா வெந்து அந்த ஜூஸு சர்க்கரை அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய்யோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரும். அது நல்லா வெந்து திக்கு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை கைவிடாமல் கிளறணும். விட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி அதை நீங்கள் நெய்யை விட்டு விட்டு கிளறிக்கிட்டே வரணும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா இது இந்த பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்குங்க. முந்திரி திராட்சையை சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா கெட்டியான பதத்துக்கு அது இறுகி வரும். நல்லா இறுகி வரும்போது நம்ம திரும்பவும் நெய் சேர்க்கணும். திரும்பவும் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்தோடனே திரும்பவும் நெய் சேருங்க. இந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடணும். கரண்டியில் எடுத்திங்கன்னா இந்த கேசரி கரண்டியில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து திரும்பவும் அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் நல்லா திக்காக வரணும்.
இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த பதத்துக்கு நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரண்டு அதில் கொஞ்சம் ஓரளவு ஒட்டாமல் வரும். அப்படியே திரளும். அது அப்படியே திரண்டு வந்தோடனே அந்த அல்வா திரண்டு வர மாதிரி வரும். இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயோட சூட்லேயே நமக்கு அது நல்லா வெந்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸ்லேயே நல்லா வெந்து நல்லா குழைய இருக்கும். இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஆஃப் பண்ணு.
நல்லா சாப்பிட சாப்பிட திகட்டாது. ஏன்னா நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால திகட்டாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டோம். அப்படியே எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெளியில் அப்படியே கொஞ்சம் அடுப்பை விட்டு இறக்கி வச்சுருங்க. அந்த கடாயில் சூட்லேயே அது ம மற்றபடி எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றோட மிக்ஸ் ஆகி நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக நல்லா நறுமணத்தோடு. இதுக்கு கேசரி பவுட்ரு எதுவும் கிடையாது, அது அந்த கலர்லேயே இருக்கும். இப்போ இந்த மாதிரி அதை ப்ரெசன்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழை இலையில் சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இந்த மாதிரி கேசரியை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா தினசரி உங்களுக்கு இந்த மாதிரி கேசரி செஞ்சு கேட்பாங்க. இந்த மாதிரி லீவ் டைமில் கேசரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி கேசரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.